புதுக்கோட்டை தேதி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. புதுக்கோட்டை திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் மாசி மகத் தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். புதுக்கோட்டை திருவப்பூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மாசி மக பெரு விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவானது தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்து அம்மன் வீதி உலா தொடர்ந்து எட்டு நாட்களாக நடந்து வந்தது. இன்று ஒன்பதாம் நாள் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைத்து பூஜைகள் செய்து பக்தர்கள் அரோகரா என்று முழக்கமிட்டு வாறு தேரினை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இதில் அம்மன் தேரில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த தேர் திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
சிவப்பு கொடி, சிவப்பு கொடி. நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஆ, நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஆ, சிவப்பு கொடி காட்டுங்க, சிவப்பு கொடி காட்டுங்க. நிறுத்துங்க, நிறுத்துங்க, காட்டுங்க, சிவப்பு கொடி காட்டுங்க. மெதுவா, மெதுவா நிறுத்துங்க. இழுக்காதீங்க, இழுக்காதீங்க, நிறுத்துங்க, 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 மெதுவா.
நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. அதான் சிவப்பு கொடி. நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு. வடகயிறு பிடிச்சிருக்க பக்தர்கள் தயவுசெய்து தேர தேரு தேரு தேர பார்த்து தேர பார்த்து மெதுவா போ. நிப்பாட்டு, நிப்பாட்டு, சிவப்பு கொடி. நூறு தடவை சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்பயாவது பாருங்க, இந்த மலை தேர் மேல.